Hi viewers, welcome to Arima Media. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கண் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய உண்டு. கண் பார்வை திறன் குறைவது, கண் வறட்சி, கண் நரம்புகளில் உள்ள அழுத்தம், கண் சோர்வு உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இருக்குது. இது எல்லாமே ஒரே நாளில் சரி செய்ய முடியாது. ஆனால் தொடர்ச்சியான ஒரு பராமரிப்பு இருந்தால் இது எல்லாமே சரி செய்ய முடியும். இது எல்லாத்தையுமே சில எளிமையான வீட்டு வைத்திய முறைகளை வச்சு பார்க்கலாம். நாம நம்ம டெய்லி நம்ம உடம்பை சுத்தம் செய்கிறோம், வாயை சுத்தம் செய்கிறோம், உள் உறுப்புகளை முறையாக நம்ம சுத்தம் செய்யலைன்னா கூட தண்ணீர் குடிக்கும்போது கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் சேர்ந்து அது தானாகவே சுத்தம் செஞ்சிடுது. ஆனால் கண்களில் இருக்கும் நச்சுக்கள், கழிவுகளை வந்து சுத்தம் செய்வதே இல்லை. முதல்ல கண்களை குளிர்ந்த நிலையில தினமும் கழுவணும். இதுக்கப்புறம் திரிபலா முதல் கற்றாழை வர வீட்டில் இருக்கும் எளிமையான மூலிகைகளை வச்சு கண் பார்வையை எப்படி மேம்படுத்தலாம், நமக்கு 80 வயசு வரைக்கும் கண்ணாடியே போடாமல் கண் பார்வை பளிச்சுன்னு தெரியறதுக்கு இந்த வழிகளை பின்பற்றுங்க. இந்த திரிபலா என்பது கன்றிக்காய், கடுக்காய், நெல்லிக்காயின் கலவை என்பது உங்களுக்கு தெரியும். இது கண் ஆரோக்கியத்திற்கு மிக சிறந்த தீர்வாக இருக்கும். குறிப்பாக கண் அழுத்தத்தை குறைக்க இது ரொம்பவே உதவி செய்யுது. இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, 2 டம்ளர் தண்ணீரில் இந்த பொடியை கலந்து நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுட்டு காலையில் வடிகட்டி அந்த தண்ணியால் கண்ணை கழுவணும். இது நச்சுக்களை நீக்கி பார்வை திறனை மேம்படுத்தும். அடுத்து கற்றாழை மற்றும் தேன். இந்த கற்றாழை வந்து ரொம்ப குளிர்ச்சி தன்மை கொண்டது. அதே போல் தேன் வந்து ரொம்பவே ஹீலிங் பண்பு கொண்டது. இந்த ரொம்ப நேரம் கம்ப்யூட்டர், மொபைல் ஃபோன் பார்ப்பவங்களுக்கு இந்த கண் வறட்சி அப்புறம் கண் எரிச்சலை குறைக்க இது பயன்படுத்தலாம். இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா, ஒரு ஸ்பூன் கற்றாழை ஜெல்லுடன் ஒரு சில துளி தேனை சேர்த்து கண்களை சுற்றிலும் அப்ளை செய்து ஒரு 15லேருந்து 20 நிமிடம் அப்படியே விட்டணும். பிறகு குளிர்ந்த நீரில் கழுவி கொள்ளலாம். அதுக்கப்புறம் ஆயுர்வேதத்தில் ரொம்ப அதிகமாக நெய் வந்து கண்களுக்கு பயன்படுத்தப்படுறாங்க. இந்த தினமும் படுக்கைக்கு செல்லும் முன் ஒரு ஸ்பூன் நெய்யை வந்து சூடு செஞ்சு வெது வெதுப்பான நிலையில் கண்களில் சுற்றி நம்ம அப்ளை செஞ்சு வந்தோம்னா அது கண் நரம்புகளை பலப்படுத்தும். பாலில் ஒரு ஸ்பூன் கலந்து நெய் கலந்து குடிச்சு வரலாம். அடுத்ததாக வெந்தயம் மற்றும் பாதாம். இந்த ரெண்டுத்துலேயுமே அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இது வயதாகும் போது ஏற்படும் பார்வை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யும். அடுத்து வல்லாரை, நெல்லிக்காய் ரெண்டுமே ஆயுர்வேதத்தில் காயக்கல்ப மூலிகை. இந்த ரெண்டுமே நரம்புகளை வலுப்படுத்தக்கூடியவை. இதில் வல்லாரை மூளைக்கு சிறந்த டானிக், நெல்லிக்காய் வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது. நம் பார்வைத்திறனுக்கும் மூளை செயல்பாட்டுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இந்த இரண்டு மூலிகைகளும் சேர்ந்து மூளைக்கும் மற்றும் கண் பார்வைக்கு ரெண்டையுமே மேம்படுத்தும். இதை எப்படி பயன்படுத்தினா, வல்லாரை இலையின் சாறு 2 ஸ்பூனும் நெல்லிக்காய் சாறு 2 ஸ்பூன் ரெண்டையும் சேர்த்து காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வரணும். வல்லாரை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கவில்லை என்றாலும் கேப்சூல் வடிவில், பொடி வடிவில் கிடைக்கும். அதை வாங்கி பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அரிமா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.